வணக்கம். இளைஞர்கள் கூட்டம் யூடியூப் சேனல் அதில் நான் பேசுகிறேன், பேச்சியப்பன் பேசுகிறேன். அதாவது நான் ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கேன். என்னுடைய கோரிக்கையானது முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என்ன கோரிக்கை அப்படின்னா, படித்த படிக்காத இளைஞர்கள் மற்றும் மகளிர் இளைஞிகள் திருநங்கைகள் உங்களுக்கு எல்லாருக்கும் மக்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஐயா முதல்வர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இந்த கோரிக்கையை வச்சுக்கிறேன். அதாவது மதுவால் கணவர்களால் கைவிடப்பட்ட விதவைகள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு மதுவால் கிடைக்கக்கூடிய லாப பங்கில் ஒரு பங்கு அந்த விதவைகளுக்கு மாதந்தோறும் 10,000 ரூபாய் கொடுத்தீர்களானால் நிச்சயமாக அவருடைய மனசு திருப்தி இருக்கும். இந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். மீண்டும் சொல்லிக்கிறேன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களே, இந்த விதவைகளுக்கு நிச்சயமாக மாதந்தோறும் மாதம் மாதம் 10,000 ரூபாய் இந்த உதவியை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். மேலும் இந்த இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், என்னோட இணங்க வாங்க. நிறைய அப்படி கோரிக்கைகள் வந்து முதல்வர்களுக்கு, இந்த தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நம்ம வைப்போம். ஏன்னா நம்மளால் பொருளாதாரம் நம்மகிட்ட கிடையாது. அரசாங்கம் செய்யக்கூடிய அந்த உதவிகளில் இதுவும் ஒன்று. படித்த படிக்காத இளைஞர்களே, மகளிர் இளைஞிகளே, திருநங்கைகளே, எல்லாருக்கும் நான் அதை கேட்டுக்கிறேன். நீங்களும் இந்த கோரிக்கையை வைங்க மக்களுக்கு. நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு செய்தியாக இருக்கும், நல்ல ஒரு மன திருப்தி இருக்கும். மேலும் அந்த விதவைகளுக்கு நான் கேட்டுக்கிறேன், நீங்களும் நல்ல கோரிக்கைகள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கங்க. ஏற்றுக்கிட்டு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த மனுக்கள் கொடுங்க. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதவைகளும் நான் சொல்கிற விஷயம் மனசு புண்படியாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க. நான் வந்து ஒரு பொதுநல சேவகன். என்னிடத்தில் வந்து பொருளாதாரம் இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா ஒரு கோரிக்கையான விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு வரேன். ஏற்கனவே நான் ஜல்லிக்கட்டுக்காக இளைஞர்கள் நிறைய பேர் வந்து காயப்படுறாங்க, அதில் இறக்கவும் செய்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அதில் ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். ஆனால் எதுவுமே கண்டுக்கிறல.
ஐயா முதல்வர் அவர்களே, அந்த ஜல்லிக்கட்டில் அதில் பாதித்த அந்த இளைஞர்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கொடுக்கும்படி கேட்டுக்கிருந்தேன். அது வீட்டில் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அந்த இளைஞர் இறந்து விட்டால் அந்த வீட்டில் இளைஞர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் கொடுக்கலாம். இந்த விதவைகளுக்கு ரொம்பையும் பயன்படக்கூடியது. தயவு செஞ்சு இந்த உதவியை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர்கள் கூட்டம். அடுத்த ஒரு வீடியோவில் இதே ஒரு பொதுநல கருத்தோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.